ரைசா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹப்ரா,
என்னப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிப்பா இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ்ப்பா. என்ன ஸ்கூல் லீவ் விட்டதுல இருந்து போர் அடிக்குது வீட்ல.
ஆமாப்பா, எனக்கும் போர் அடிச்சுது. நம்ம ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கப்புறம்லாம் நம்ம எவ்வளோ நல்ல விஷயங்கள் கற்றுட்டு இருந்தோம். எப்படி தொழுகணும், எப்படி ஓதணும் அப்படின்னு நிறைய தீனுடைய விஷயங்கள்லாம் கற்றுட்டு இருந்தோம்ல.
ஆமாப்பா. சரி, எனக்கு சில விஷயங்கள்லாம் சந்தேகமா இருக்கு, நான் உன்கிட்ட கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துறியா?
இன்ஷா Allah கேளுப்பா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு சொல்லி.
நம்ம இப்ப மாதங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இப்படின்னு 12 மாசம் இருக்கு. அரபி மாதங்கள் எத்தனைப்பா இருக்கு?
நம்ம இங்கிலீஷ் மாதமாக தான்ப்பா, அதுலேயும் 12 மாதங்கள். அது முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதில் அவ்வல், ஜமாதில் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காயதா, துல்ஹஜ்ஜா அப்படின்னு 12 மாதங்கள் இருக்குப்பா.
நம்ம நியூ இயர்னு சொன்னோம்னா ஜனவரி மாதம் தான் நியூ இயர்னு சொல்றோம். இப்ப அரபி மாதங்கள்ல நியூ இயர் எதுப்பா?
அரபி மாதங்களும் நியூ இயர் முஹர்ரம் தான்ப்பா.
ஆமா, 12 மாதங்கள் இருந்தாலும் Allah விடத்துல சிறப்புக்குரிய மாதங்கள் 4 தான் இருக்காமே, அது என்ன மாதம்ப்பா?
துல்காயதா, துல்ஹஜ், ரஜப், முஹர்ரம் இது நாலும் Allah இடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்குப்பா.
ஆமா, இந்த ஷஃபே பராத், ஷஃபே மேராஜ், இந்த இரவு இதெல்லாம் வந்து எந்த பிறையில வருதுப்பா?
ஷபே பராத் வந்து ஷாபான் மாதம் 15ஆம் தேதி வருதுப்பா. மேராஜ் வந்து ரஜப் மாதம் பிறை 27ல வருதுப்பா.
அப்ப ஆசுரா தினம் எப்பப்பா வருது?
ஆசுரா தினம் வந்து முஹர்ரம் 10ஆம் தேதி வருதுப்பா.
ஆமா, இந்த நம்ம மெஹராஜ் இரவு அதுக்கப்புறம் பராத் இரவுலலாம் நோன்பு வைக்கிறோம்ல, எத்தனை நோன்புப்பா வைக்கணும்?
ரெண்டுக்குமே ஒரு நோன்பு வச்சா போதும்ப்பா.
அப்ப ஆசுரா தினத்துல எத்தனை நோன்பு வைக்கணும்?
ஆசுராக்கு மட்டும் 2 நோன்பு வைக்கணும். அது பிறை 9 பிறை 10 வைக்கணும். அப்படி நம்மளால 9 வைக்க முடியல அப்படின்னா பிறை 10 பிறை 11 வச்சுக்கலாம்ப்பா.
நோன்புகள்ல சிறந்த நோன்பு ரமலானுடைய நோன்பு நமக்கு தெரியும். ரமலானுடைய நோன்புக்கு அப்புறம் சிறந்த நோன்பு எதுப்பா?
ரமலானுடைய நோன்புக்கு அப்புறம் சிறந்த நோன்பு வந்து முஹர்ரம் மாதம் இந்த ஆசுரா நோன்பு இருக்குல்லப்பா, அந்த நோன்பு தான் சொல்றாங்கப்பா.
ஆமா, இந்த முஹர்ரம் 10ஆம் நாளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்காமே, நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையில இருந்தே சில சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்காமே, அது என்னன்னு கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன்ப்பா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க தான்ப்பா. அவங்க படைச்ச நாளும் அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நாளும் முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அவங்க வந்து கப்பல் வெள்ளப்பிரளயத்துல சிக்கி இருந்தப்ப அவங்கள காப்பாற்றி ஜூது மலையில அடைய வச்சதும் இந்த முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து கொடியவனான நம்ரூத் இருக்கான்ல, அவன் வந்து நெருப்பு குண்டத்துல போட போனான்லப்பா, அப்ப வந்து அவங்கள காப்பாற்றுறதும் இந்த நாள் தான் முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பிறந்த நாளும் இந்த முஹர்ரம்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதுக்கடுத்து நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து கொடியவனான ஃபிரௌன் இருக்கான்லப்பா, அவன் வந்து அவனோட சூழ்ச்சியில இருந்து காப்பாத்தினதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதுக்கடுத்து வந்து நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்களோட அண்ணன்கள்லாம் வந்து அவங்கள தொலைச்சாங்கல்லப்பா. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க அத்தாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காணா போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுதுகிட்டே இருந்து அவங்க கண் பார்வை போச்சுல, அதுவும் இந்த முஹர்ரம் மாசம் 10ஆம் நாள்ல தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதுக்கப்புறம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து ஒரு பெரிய மீன் முழுங்குச்சுலப்பா, அவங்கள வந்து அந்த மீன் வயிற்றுல இருந்து காப்பாத்தினது இந்த முஹர்ரம் மாசம் 10ஆம் நாள் அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதுக்கப்புறம் நம்ம தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பாவங்கள் சிறிய சிறிய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதும் அவங்கள சூழ்ச்சியில இருந்து காப்பாத்தினதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நிறைய புண்ணு புண்ணா உடம்புல எல்லாம் வந்துருச்சுல்லப்பா, அதை வந்து குணம் செஞ்சதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்கப்பா. அதுக்கப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து சிலுவையில அறையிறதா இருந்துச்சுலப்பா, அவங்கள அந்த சிலுவையில அறையாம காப்பாற்றப்பட்டு வானத்துல உயர்த்தப்பட்டதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இன்னும் இந்த முஹர்ரம் 10ஆம் நாளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குப்பா. நம்ம ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கர்பலா அப்படின்ற இடத்துல கொல்லப்பட்டதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்றாங்கப்பா. ஆமா, கர்பலா கர்பலான்னு சொல்றாங்க, கர்பலானா என்னதுப்பா?
கர்பலா அப்படின்றது ஒரு இடம்ப்பா. அது வந்து மக்காக்கும் கூபாக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு ஷஹீதாக்கப்பட்டாங்க. அந்த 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 இடத்துக்கு கர்பலா அப்படின்னு இருக்கிறதுனால அந்த போருக்கும் வந்துட்டு கர்பலா போர் அப்படின்னு சொல்லப்படுதுப்பா.
சரி, அனல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மௌத்தாயிட்டாங்கல்ல, அதுக்கு பின்னாடி இஸ்லாத்தை பரப்புறதுக்காக ஆட்சி பொறுப்பை ஏத்தவங்க எல்லாம் யாருப்பா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அதுக்கப்புறமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அவங்களுக்கு அப்புறமா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும், அதுக்கு அப்புறமா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருந்தாங்கப்பா.
கடைசி கலிஃபாவான அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அப்புறம் கிலாஃபத் பொறுப்பை ஏத்தவங்க யாருப்பா?
அவங்களுடைய மகனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான்ப்பா.
சரி, கிலாஃபத் பொறுப்பை ஏத்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அந்த கிலாஃபத்தை யார்கிட்டப்பா கொடுத்தாங்க?
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான்ப்பா கொடுத்தாங்க.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கிலாஃபத் பொறுப்பை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒப்படைக்கும் போது ஏதோ ரெண்டு விஷயம் சொன்னாங்கன்னு சொல்றாங்கல்லப்பா, அது என்னதுப்பா?
அது வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சிக்கு பின்னாடி சுயமா அவங்களா ஒரு நபரை தேர்வு செஞ்சு அந்த ஆட்சிக்கு வந்து கிலாஃபத் பொறுப்பை கொடுக்க கூடாது, மக்களா வந்துட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து ஆட்சியுடைய பொறுப்பாளரா ஆக்கணும் அப்படின்னும், இன்னும் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த குடும்பத்தார்களுக்கு அரசாங்கத்திலிருந்து மானியம் வந்து கொடுக்கப்படும், அந்த மானியம் வந்து கரெக்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயங்களை வந்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்துட்டு சொல்றாங்க.
யாரோட காலத்துலயும் தண்ணீர் பஞ்சம் அதிகமா ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்கல்லப்பா, அது யார் காலம்ப்பா?
அது இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலம்தான்ப்பா. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா பக்கத்து மாகாணங்கள்ல இருந்து ஓடைகள் வழியா தண்ணீரை வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதாவது நம்ம இப்ப பாக்குறோம்ல, சென்னைக்கு வந்துட்டு பூராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து தண்ணி வருது இல்ல, அந்த மாதிரி தான் இங்க இப்ப நம்ம செஞ்சிட்டு இருக்கிறத வந்து அந்த காலத்திலே அமல்ல கொண்டு வந்துட்டாங்கப்பா.
சரி, யசீத் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க யாருப்பா?
இந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் தான்ப்பா யஸீத்.